சர்க்குருவே சரணம். ஒரு முறை கணக்கன்பட்டியில ஒரு நைட் டைம்ல ஒரு சிலர் சர்க்குரு அப்பாவை பார்க்க வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தாலே அவங்க பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் படிக்கல, ஆனா அனுபவ பாடம் நிறைய படிச்சிருக்காங்க அப்படிங்கிறது அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சதான். அப்போ பக்கத்துல இருந்த பக்தர் இவங்களை கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்போ சர்க்குரு அப்பா அந்த கிராமத்தை சேர்ந்த அந்த ஆட்கள் கிட்ட ஞானத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஞானத்தை பத்தினா எதுக்குடா சாமி இப்படி ஓடிட்டே இருக்கீங்க, ஓடிட்டே இருக்கிறதுனால என்னடா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி ஞான சம்பந்தமான விஷயங்களை சாதாரணமா பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ யார்கிட்ட அவர் பேசிட்டு இருந்தாரோ அவங்க எல்லாம் அமைதியா கவனிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் ஆமா சாமி ஆமா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பக்தர் இந்த சம்பாஷணைகள் எல்லாம் கேட்டுட்டே பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க நினைச்சிருந்திருக்காங்க, இது வரைக்கும் சாமி நம்ம கிட்ட இந்த உலகம் பொய்ன்னு கூட சொன்னதில்லை, ஞானம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட நம்ம கிட்ட பயன்படுத்தினது கிடையாது, அதை பத்தி எந்த விஷயங்களையும் நம்ம கிட்ட சொன்னது கிடையாது. ஆனா இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஒரு கொடுப்பினை, நம்மளுடைய பகவான் இவங்க கிட்ட ஞானத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருந்திருக்காரு. அந்த பக்தர்கள் எல்லாம் கிளம்பினதும் சர்க்குரு அப்பாவும் இந்த பக்தரும் தனியா நடந்து வந்திருக்காங்க. கோம்பப்பட்டியில திரும்புற இடத்துல ஒரு டீ கடை எப்பொழுதுமே இருக்குமா. தூரத்துல இருந்து பார்க்கையிலே அந்த டீ கடை மூடிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா தெரியுது. ஆனா சர்க்குரு அப்பா என்ன கேக்குறாங்கன்னா, டீ கடை திறந்திருக்கான்னு பாருடா சாமி அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சாமி டீ கடை மூடி இருக்கு சாமி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்க்குரு அப்பா சொல்லியிருக்காங்க, ஏண்டா சாமி ஊருக்குள்ள ஒரு கடை தான் இருக்காடா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போ சாமி, ஏதாவது கடை இருந்தா ஆகாரத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சர்க்குரு அப்பா சொல்லியிருக்காங்க. இந்த பக்தரும் ஒரு சந்துக்குள்ள போய் ஒரு இடத்துல திரும்பையில ஒரு கடை அவங்க வீட்டுக்குள்ளேயே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டு இருந்திருக்காங்க. பலகாரம், இட்லி, தோசை இந்த மாதிரி. அப்போ அவங்க கேட்டிருக்காங்க, சாமிக்கா சாப்பாடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆமா அப்படின்னு சொன்ன உடனே அவங்க எல்லாத்தையும் கட்டி இந்த பக்தர் கிட்ட கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த பக்தர் இட்லி எல்லாம் கட்டி வாங்கிட்டு சர்க்குரு அப்பா கூட சேர்ந்து கோம்பப்பட்டிக்குள்ள போயிருக்காங்க. அப்போ அந்த பக்தருக்கு ஒரு கேள்வி, ஏன் ஞானத்தை தேடுற நம்ம கிட்ட பகவான் இந்த மாதிரி விஷயங்களை பேசல, ஞானத்தை பற்றி அறியாத அந்த மக்கள் கிட்ட எப்படி அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. இப்ப கோமப்பட்டியில அவங்க சாப்பாடை பிரிச்சு உட்கார்ந்துருக்கையில சர்க்குரு அப்பா என்ன பேசியிருக்காங்கன்னா, உப்பு, மிளகா, காரம் இதெல்லாம் போட்டு செஞ்சாதான் சாமி இந்த ஆகாரம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏண்டா சாமி இப்போ இந்த மாதிரி செய்யணும்னு தெரிஞ்சா நம்ம செய்யலாம், தெரியாதவங்க என்னடா சாமி செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தெரியாதவங்க என்ன செய்யணும், கத்துக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி இந்த பக்தர் சொல்லியிருக்காங்க. அடே சாமி, தெரியாதவங்களுக்கு நம்மள மாதிரி ஆளுங்க தாண்டா எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல சர்க்குரு அப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு எழுத்து கூட்டி படிக்க தெரியும், உன்கிட்ட ரமணர் புக் இருக்கலாம், விவேகானந்தர் புக் இருக்கலாம், இல்லை ஞான சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட புத்தகங்கள் உன்கிட்ட இருக்கலாம்.
இது எல்லாத்தையுமே நீ படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒரு குரு கிட்ட நீ என்னென்ன கத்துக்கணும்னு நினைக்கிறியோ இப்போ இந்த புத்தகங்கள் மூலமா நீ கத்துக்கலாம். இப்போ படிப்பறிவு இல்லாதவங்க அல்லது புரிதல் இல்லாதவங்களுக்கு என்னடா சாமி நீ செய்யலாம், உன்னால படிக்க முடியும், உன்னால புரிஞ்சுக்க முடியும், அப்போ நீ தானே அவங்களுக்கு கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி அறிவு இருக்கிறவங்களால மட்டும்தான் ஞான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியுமா? அப்போ படிக்காதவங்களால தெரிஞ்சுக்க முடியாதா? அல்லது புரிய முடியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியாதா அப்படின்ற மாதிரி சர்க்குரு அப்பா கேள்வி கேட்டிருக்காங்க. பகவான் ராமானுஜருடைய குரு அவருக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்லி கொடுக்கிறாரோ அதை சொல்றப்பவே அவர் என்ன சொல்லுவாரா, நான் என்ன உனக்கு சொல்லி கொடுத்தாலும் அதை உடனே போய் ஊருக்குள்ள ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். நான் உனக்கு சொல்லி கொடுக்கறதெல்லாம் நீ செய்ய மாட்டேங்கிற, ஆனா அடுத்தவங்களுக்கு அதை போய் சொல்லி கொடுக்கறியே அப்படின்னு சொல்லி ராமானுஜருடைய குரு அவர்கிட்ட கேட்பாராம். எந்த மந்திரத்தை தன்னுடைய குரு சொன்னாலும் ராமானுஜர் உடனே ஊர்ல இருக்கிற மக்களை எல்லாம் கூப்பிட்டு, இந்த மாதிரி என்னுடைய குரு ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்திருக்கிறாரு, அதை நீங்கள்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுப்பாராம். இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் நடக்கும். அப்போ குரு நம்பியாண்டவர் என்ன சொல்லுவாரா ராமானுஜரை பார்த்து, நான் உனக்கு கத்து கொடுக்கறதெல்லாம் நீ ஏன் போய் ஊருக்கே சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுவாராம். அவர் எவ்வளவு திட்டினாலும் இவர் வாங்கிட்டு, இன்னைக்கு என்ன என் குரு சொல்றாரு, இதை போய் மக்கள் கிட்ட சொல்லணுமேன்னு ரொம்ப கவனமா கவனிச்சுட்டு இருப்பாராம். இதை கவனிச்சுட்டே இருந்த குரு அதற்கப்புறமா என்ன பண்ணினாராம், மத்தவங்களுக்கெல்லாம் காத்து கிடந்தா கூட கொடுக்காம ராமானுஜர் வந்தா மட்டும் அவருக்கு நல்ல பல விஷயங்களை கத்து கொடுப்பாராம். ராமானுஜர் ஊருக்கே இந்த விஷயங்களை சொல்லுவார் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அவருடைய குரு அவருக்கு சில விஷயங்களை கத்து கொடுத்து கிளம்ப சொல்லிடுவாராம். ராமானுஜரும் இன்னைக்கு நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சு, இன்னைக்கு போய் ஊர் மக்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாராம். ராமானுஜர் கிளம்புனதுக்கு அப்புறமா அவருடைய குரு சொல்லுவாராம் மத்தவங்க கிட்ட, இந்த ராமானுஜர் வர்றப்போ எல்லாம் எனக்கு ஏதாவது அவனுக்கு கொடுத்து விடணும்னு தோணுது, ஏன்னா அவன் அதை தான் மட்டும் சாப்பிடாம எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைப்பான் அப்படின்னு சொல்லுவாராம். தான் கற்றுக் கொடுக்கும் அந்த விஷயங்களை அப்படியே எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறான், அதனால எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், அவன் வந்தாலே அவனுக்கு ஏதாவது கொடுத்து விடணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். இப்போ சர்க்குரு அப்பா அந்த பக்தர்கிட்ட சொன்ன விஷயமா இருக்கட்டும், இல்ல நம்பி ஆண்டவர் ராமானுஜர் கிட்ட சொன்ன விஷயமா இருக்கட்டும், இதுல நாம தெரிஞ்சுக்க கூடிய விஷயம் என்னன்னா, படிச்சவங்க படிக்காதவங்களுக்கு தாங்க கத்துக்கிட்ட விஷயத்த கத்து கொடுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு தனக்கு தெரிஞ்ச நல்ல பல விஷயங்களை கத்து கொடுங்க அப்படிங்கிறது தான். அவங்க கேக்குறாங்க கேட்கல இதை பத்தியெல்லாம் நாம யோசிக்க வேண்டாம். ஏன்னா நம்மளுடைய வேலை நாம நமக்கு கிடைச்ச ஞானத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான். அது யார்கிட்ட எந்த அளவுக்கு போகணும் அல்லது யாருக்கு போகணும் எப்போ போகணும் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு மேல இருக்கக்கூடிய மகா பெரிய சக்தி பொருந்திய நம்மளுடைய சர்க்குரு அப்பா பார்த்துப்பாங்க. நாம படிக்கிற ஞான விஷயங்களா இருக்கட்டும் அல்லது நாம கத்துக்கிற ஞான விஷயங்களா இருக்கட்டும், இந்த விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்படுறதே நாம மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான். அதனால இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஞான சம்பந்தமா என்ன விஷயங்கள் தெரிஞ்சாலும் அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த பாடத்தை இந்த விஷயத்தின் மூலமா நம்ம கத்துக்கிட்டோம். சர்க்குரு அப்பாவோட நம்மளுடைய பயணத்தை நம்ம தொடர்ந்து பயணிப்போம். சர்க்குருவே சரணம்.